மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
ஒரே ஒரு ரோட் ஷோ மாதிரி வந்து அவர் பரந்தூர் விமான நிலைய பகுதிக்கு ஒரு முறை வந்தாரே தவிர, அப்புறம் ஜனநாயகன் ஷூட்டிங் தான் மதுரைக்கு போனார். அரசியலை பொறுத்தவரையில எந்த ஒரு அறிக்கையாக இருந்தாலும் சரி, கோபமாக இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடனடியாக ரியாக்ட் பண்ணணும்.
விஜய் அவர்களுடைய அரசியல் தீவிரம் எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம்.
தூத்துக்குடியில வந்து கனிம வள கொள்ளை நடக்கிறது, கன்னியாகுமரியில கனிம வள கொள்ளை நடக்கிறதுனா நீங்க பனையூர் பங்களால இருந்து தீர்மானம் போடக்கூடாது. திமுகவில் இணைந்தா அவருக்கு சட்டமன்ற உறுப்பினர் வாய்ப்பு கொடுப்பாங்க.
ம்.
ராஜ்யசபா எம்பி எப்படி கமல்ஹாசன் கொடுக்குறாங்க, அது மாதிரி ஒரு கூட்டணி மாதிரி இருந்து கொடுக்கலாம். கொள்கை தலைவர் யாருன்னா உண்மையிலேயே அண்ணா தான்.
ம்.
அவர் நியாயமா திமுக இருந்திருக்கணும். அதுக்கான எல்லா கருத்துக்களையும் திமுக இருந்து தான் எடுத்திருக்கிறார். விஜய் வந்து ஒரு போலி அரசியல்வாதி என்பதை அம்பலப்படுத்துவதற்கான வாய்ப்பாக அது மாறும்.
ம்.
கூட்டணி ஆட்சியை தருவோம் என்று விக்கிரவாண்டியிலே அவர் சொன்னதற்கு பின்பு ஒரு லெட்டர்பேடு கட்சி கூட அவர் குடியிருக்கிற தெருப்பக்கம் யாருமே போகல, பனையூர் பங்களா பக்கம் யாருமே போகல.
ம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயற்குழு கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. அதுல பல தீர்மானங்களை நிறைவேற்றிருக்காங்க. நீங்க எல்லாம் பேசுனீங்க, மறைமுக கூட்டணியில இருக்கார், பாஜகவோட அந்த கூட்டணியில இருக்கார், இந்த கூட்டணியில இருக்கார், பாஜக தான் வந்து அவருக்கு அழுத்தம் கொடுத்து கட்சி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்லாம் எவ்வளவோ சொன்னீங்க. ஆனா எல்லாத்துக்கும் இன்னைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரா இல்லையா விஜய் அவர்கள்? மறைமுகமாகவோ நேரடியாகவோ என்றைக்கும் பாஜகவோட கூட்டணி கிடையாது, பாஜக வஞ்சிக்கிறது அப்படின்னு பேசியிருக்காரே கடுமையா.
அதாவது கட்சி ஆரம்பித்ததற்கு பின்பு, மாநாடு நடந்ததற்கு பின்பு அவர் தீவிர அரசியல் களத்திற்கு வரவில்லை.
ம். ம். ம்.
திடீரென்று அவருக்கு வந்து மத்திய அரசினுடைய ஓய்வுப்பிரிவு பாதுகாப்பு கிடைத்த போது மத்திய அரசோடு அவர் இணக்கமாக இருக்கிறாரோ என்கிற சந்தேகம் பல பேருக்கு ஏற்பட்டது.
ம். ம்.
அதிலும் குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த அத்துமீறலுக்கு, அந்த அத்துமீறலுக்கு காரணமானவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஆளுநருக்கே போய் சந்திச்சார்.
ம்.
ஏன்னா அவர்தான் துணைவேந்தர் நியமிக்கப்படவில்லை, நிர்வாக ரீதியாக அங்கே வந்து சிசிடிவி கேமரா வேலை செய்யலைன்னு சொன்னதுக்கெல்லாம் துணைவேந்தர் நியமனம் தான் ஒரு பெரிய நிர்வாக சிக்கலுக்கு காரணமாக இருந்தது.
ம்.
அந்த துணைவேந்தரை நியமிக்காமல் தள்ளி போட்டது, தவிர்த்தது, தடையாக இருந்தது, முட்டுக்கட்டையாக இருந்தது எல்லாமே ஆளுநருடைய முக்கியமான பங்கு.
ஆளுநர்.
இப்போ ஆளுநர் தமிழ்நாட்டு நலன்களுக்கு எதிரானவராக வேலை செய்து கொண்டிருக்கிற போது அவரை மட்டும் சந்தித்து விட்டு பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் போய்விட்டார்.
ம்.
தமிழ்நாட்டினுடைய முக்கியமான பிரச்சனைகள் பற்றி எரிகிற போதெல்லாம் அறிக்கை வெளியிட்டாரே தவிர, அது கூட மிக தாமதமாக அறிக்கை வெளியிட்டாரே தவிர எதுலையுமே நேரடியாக இல்லை.
ம். சில விஷயங்களுக்கு வந்ததும் இல்லை.
ஒரே ஒரு ரோட் ஷோ மாதிரி வந்து அவர் பரந்தூர் விமான நிலைய பகுதிக்கு ஒரு முறை வந்தாரே தவிர, அப்புறம் ஜனநாயகன் ஷூட்டிங் தான் மதுரைக்கு போனார்.
ம். ம்.
அது பிரஸ் மீட்ல சேராது.
ம்.
விமான நிலையத்தில் அவர் பேசியது என்பது செய்தியாளர் சந்திப்பு என்று கருத முடியாது.
ம்.
ஏன்னா அதுல அரசியலே இல்லை.
ம்.
நான் ஷூட்டிங் போறேன், என் பின்னாடி வராதின்னு சொன்னதை நம்ம வந்து ஒரு அரசியல் தலைவனின் அறிக்கையாக எடுத்துக்கொள்ள முடியாது. இப்பொழுது அவர் தீர்மானங்களை போட்டிருக்கிறார். அதுல வந்து தனித்து நிற்பது, அதுல பல பேர் என்ன நினைச்சாங்கன்னா, பாஜகவை சேர்ந்தவர்கள்லாம் நாங்கள் விஜயோடு பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
அதிமுகவை சேர்ந்தவர்களும் அவர் கடைசி நேரத்துல கூட்டணிக்கு வந்துருவாரு என்று பல கருத்துக்களை சொன்னாங்க.
ம். ம்.
இந்த இரண்டுக்கும் இன்றைக்கு நடந்த தீர்மானத்துல வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்.
ஆமா.
இன்றைக்கு நடந்த கூட்டத்தின் வழியாக நான் அதிமுக பக்கமும் போக மாட்டேன், பாஜக அதாவது அதிமுக பக்கம் போக மாட்டேன்னு சொல்லல, அதிமுகவை வந்து இப்பொழுது தனித்து போட்டியிடுவேன் என்று சொல்வதன் மூலமாக, நான் தான் தலைமை ஏற்பேன் என்று சொன்னதன் மூலமாக அதிமுக தலைமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ம். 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 ம்.
திமுகவையும் பாஜகவையும் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார்.
ம்.
இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு வேணும், கனிம வள கொள்ளைகள் வந்து நிறுத்தப்படணும், கன்னியாகுமரி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தில் கனிம வள கொள்ளை ரொம்ப மோசமா இருக்கு, தடுத்து நிறுத்தப்படணும் என்பது போன்ற பிரச்சனைகளை சொல்றாரு.
ம். ம்.
அண்ணாவை குறித்து பெரியாரை குறித்து அவதூறாக பேசுகிற அரசியலை கண்டனம் தெரிவிக்க.
பேச பாஜகவிற்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
இது என்னைக்கு தெரிவிச்சிருக்கணும்? முருகன் மாநாடு நடந்த அன்று நடந்த ஒரு ஆவணப்படம் போல திரையிட்டாங்க. அன்றைக்கு வந்து ரியாக்ட் பண்ண வேண்டியவர் ரொம்ப ஆற அமர மெதுவா, கிட்டத்தட்ட அதெல்லாம் நடந்து பல நாட்கள் ஆனதற்கு பின்பு ஒரு 10-15 தேதி கடந்த பின்பு ரொம்ப நிதானமா ஒரு அறிக்கை மூலமா சொல்றாரு.
ம். ம். ம்.
அரசியலை பொறுத்தவரையில எந்த ஒரு அறிக்கையாக இருந்தாலும் சரி, கோபமாக இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடனடியாக ரியாக்ட் பண்ணணும்.
ம்.
இவர் என்ன செய்யறாருன்னா, தபால் வழி கல்வியில படிக்கிறவங்க மாதிரியே, நான் ரெகுலர் கிடையாதுங்கன்னு சொல்றது மாதிரியே எல்லாவற்றையும் மிக தாமதமாக செய்வதற்கு முயற்சி செய்கிறார். நான் வரமாட்டேன் சொல்றார். இப்பதான் மறுபடியும் மாநாடு நடத்த போறோம் நாங்க.
நீங்க எப்படி சொல்றீங்க? செப்டம்பர் மாதத்துல தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணமாக ஆரம்பிக்க இருக்காங்க. செப்டம்பர் டு டிசம்பர் வரைக்கும் சுற்றுப்பயணம் போறாரு, மக்களை நேரடியா சந்திக்க போறாரு, மீண்டும் ஒரு பிரம்மாண்ட கூட்டத்தை கூட்ட போறாங்க கட்சி சார்பாக. அப்போ விஜய் அவர்களுடைய அரசியல் தீவிரம் எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா விவசாயிகளுக்கு ஆதரவாக பல்வேறு தீர்மானங்களை போட்டிருக்காங்க.
இல்ல, ஜனநாயகனுடைய ஷூட்டிங் முடிந்து விட்டது என்று சொல்லும் போதே அவர் தீவிர அரசியலுக்கு தயாராகி வருகிறார் என்றுதான் பல பேர் சொன்னாங்க.
ம்.
அப்ப ஜனநாயகன் ஷூட்டிங் ஏறத்தால எல்லாமே முடிஞ்சிருச்சு, அவருக்கு படம் ரிலீஸுக்கு தயாராகிடுச்சு. அப்ப காரியத்துல ரொம்ப கண்ணா இருக்கிறார். கமர்ஷியலா காசு சம்பாதிக்கிறது, திரைப்படங்களை நடிப்பது, மீண்டும் நான் திரைப்படங்களிலே நடிப்பதை நிறுத்த மாட்டேன் என்று ரகசியமாக திரைப்பட கதாநாயகிகளுக்கு மட்டுமே சொல்வது என்பதுல காரியக்காரராக இருக்கிறார்.
ம். ம்.
மக்கள் பிரச்சனைக்காக ஒவ்வொரு முறையும் வெளியில வருவதற்கு பதிலாக ஒட்டுமொத்தமா நான் வர்றேன், தேர்தல் பிரச்சாரத்துக்கு வர்றேன், இப்ப வரமாட்டேன் என்று சொல்லிட்டு அவர் தவிர்த்தாரு.
ம். ம்.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாடு முழுக்க அவர் வந்து சுற்றுப்பயணம் செய்வதை வரவேற்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா இவர் மட்டும் சுற்றுப்பயணம் செய்யல, ஓரணியில் தமிழ்நாடு என்று திமுகவும் ஒரு பெரிய எழுச்சியை உருவாக்குவதற்கு 30% வாக்காளர்களை தன் பக்கம் புதிதாக உருவாக்க வேண்டும், வீட்டுக்கு ஒருவரை வந்து கட்சியிலே சேர்க்க வேண்டும் என்றெல்லாம் வந்து ஓரணியில் தமிழ்நாடு வந்து தொடங்குறாங்க.
ம். ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஏறத்தாழ சுற்றுப்பயணத்தை தொடங்கி தமிழ்நாடு முழுக்க வலம் வருவதற்கான அந்த திட்டத்திலே இருக்கிறாரு, அதை வந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அப்ப எல்லாருமே மக்களை சந்திப்பதற்கு எல்லா கட்சிகளுமே ஏற்கனவே அடியெடுத்து வைத்து விட்டார்கள்.
ம்.
இப்ப இவர் இனிமேதான் திட்டமிடுறாரு. அதனால அவர் என்ன செய்யறாருன்னா, எல்லாத்துலயும் லேட் என்ட்ரியா இருக்கார்.
ம்.
நான் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா இருப்பேன்லாம் சினிமாக்காரங்க வசனம் பேசுவாங்க. விஜய் என்ன செய்ய போகிறார்? மக்களை சந்திப்பதன் மூலமாக, அது இப்ப தூத்துக்குடியில வந்து கனிம வள கொள்ளை நடக்கிறது, கன்னியாகுமரியில கனிம வள கொள்ளை நடக்கிறதுனா நீங்க பனையூர் பங்களால இருந்து தீர்மானம் போடக்கூடாது. கனிம வள கொள்ளை எங்கே நடக்கிறதோ அந்த பகுதிக்கு போய் நீங்க வந்து போராட்டம் நடத்தணும், மக்களை திரட்டணும்.
ம்.
அப்படி திரட்டுகிறவனை தான் இந்த மக்கள் தலைவனா பார்ப்பார்களே தவிர, அறிக்கை யார் வேணாலும் விடலாம்ல. அறிக்கை விடுறதுல என்ன பிரச்சனை இருக்கு? அட்மின் வச்சிருக்கிய, ஒரு ஆள் எக்ஸ் தளத்துல டைப் பண்ண போறாரு, அதை பண்ணி விடு இதை பண்ணி விடு, பாஜக தான் எனக்கு கொள்கை எதிரி சொல்லி விடு. மும்மொழி கொள்கையை திணிப்பதை எதிர்த்து தமிழ்நாடு முழுக்க நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறோம்.
ஆமா.
மத்திய அரசு அலுவலகங்களுக்கு முன்னாடி இப்ப இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்துச்சு கடந்த காலங்கள்ல. நான் இந்தியை எதிர்க்கிறேன் அப்படின்னு அண்ணாதுரை சொல்லிட்டு வீட்டுல போய் படுத்துக்கிட்டாரா? எல்லா ரயில் நிலையங்களையும் தார் பூசி அழித்தார்களா இல்லையா?
மொழிப்போர் தியாகிகள்.
தண்டவாளத்திலே போய் தலை வைக்கிற போராட்டம் என்று அறிவித்தார்களா இல்லையா? போய் போலீஸ் அடியடி நடந்துச்சு, சும்மா கிடையாது.
ம்.
முதல் நாள் போய் கண்ணதாசன் முக்கியமான அந்த பிரமுகர்கள்லாம் முதல் நாள் போய் அடி வாங்கிட்டு வந்துட்டாங்க. தொடர்ந்து கூட்டம் கூட கூட தான் போலீஸ் அடி அடி இல்லாம போச்சு.
ம்.
மூன்றாவது நாள் கலைஞர் போய் அதில் அட்டன் பண்ணாரு. அப்ப தொடர்ச்சியான போராட்டம் நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்ப அறிக்கை விடுவது என்பது யார் வேண்டுமானாலும் விடலாம்.
ம்.
இயங்க முடியாத நிலைமையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்கல்ல, வயதானவர்கள், வயோதிகர்கள், வயது மூப்பு காரணம், அந்த தலைவர்கள் அறிக்கை விட்டா பரவாயில்ல.
ம். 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 ம்.
இளைஞர்களின் தலைவராக தன்னை அறிவித்துக் கொண்டவர் 51 வயசுக்காரரு அறிக்கை விட்டுட்டு வந்து ரிட்டையர்மெண்ட் மாதிரி ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிறாருங்கிறது இருக்குல்ல. இப்ப கூட பிரச்சனைக்கு போறதுக்கு அவர் போக தயாரா இல்ல. என்னைய முதலமைச்சர் ஆக்குங்கிற சுற்றுப்பயணத்துக்கு தான் அவர் போறாரு.
இல்ல, இப்போ திருபுவனத்துல அஜித்குமார்ன்ற இளைஞர் வந்து காவலர்களுடைய விசாரணையில உயிரிழந்திருக்காரு. அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்காரு.
இல்ல, அது வந்து ஏற்கனவே சினிமா டிக்கெட் கிடைக்கலங்கிறதுக்காக தீ குளிச்ச வீட்டுக்கெல்லாம் போயிருக்காரு, காரைக்குடிக்கு போயிருக்காரு.
ம்.
தன் படத்தை பார்ப்பதற்கு, முதல் காட்சியிலேயே பார்ப்பதற்கு வீட்டில் மறுத்து விட்டார்கள், பணம் தர மறுத்து விட்டார்கள் என்பதற்காகலாம் இவ்வளவு பெரிய கொள்கைக்காகலாம் உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க நம்ம நாட்டில். அப்படி ரசிகர்களுடைய மரணம் நிகழ்ந்த போது போயிருக்காரு. அனிதாவுடைய வந்து நீட் தேர்வு வந்து தோற்று போனது, அதாவது தோற்று போனதற்கான மன அழுத்தத்தில் இருந்தபோது அந்த அனிதாவினுடைய மரணத்தின் போது அவர் வீட்டுக்கு போயிருக்காரு.
ம். ம். நீட்.
அதெல்லாம் போயிருக்கிறாரு.
ம். ம்.
எல்லா விஷயத்திலையுமே இந்த வேகம் அவருக்கு இருந்தாகும். அப்படி இல்லாம அறிக்கை மட்டும்தான் வெளியிடுவேன், களத்துக்கு வரமாட்டேன்னா அவரை வந்து நம்ப மாட்டாங்க.
ம். ம். இல்ல, அறிக்கையில கூட என்ன சொல்லிட்டு இருந்தீங்க இவ்வளவு நாளா? பாஜக எதிர்ப்பே கிடையாது, பாஜகவுக்கு சாஃப்டா பேசுறாரு, சாஃப்டா. இன்னைக்கு இத்தனை தீர்மானங்கள் பாஜகவுக்கு எதிராக இருமொழி கொள்கை, தேர்தல் வாக்காளர் பட்டியல் சிறப்பு, சாரி, இருமொழி கொள்கை, கீழடியில் தமிழர் நாகரிகத்தை மூடி மறைக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கு கண்டனம், தொகுதி மறுசீராய்வு அப்படின்னு ஒரே நாடு ஒரே தேர்தல் முறைக்கு கண்டனம், அதே போல திமுகவுக்கு எதிராக தவெகவுக்கு எதிரான கபட நாடக திமுக அரசின் அராஜக போக்கிற்கு கண்டனம் அப்படின்னு பாஜகவுக்கு எதிராகவும் இத்தனை கண்டனங்களை அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
அதுங்க வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களுக்கெல்லாம் சிட்டை எழுதுறதுன்னு சொல்லி அந்த பட்டியல் எழுதுவாங்க.
ம். ம், ம்.
பட்டியல் அப்படியே வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், வீட்டுக்கு ஜாமான் வந்துருமா?
ம். வராது.
அறிக்கைங்கிறது அதுதான்.
ம்.
ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதும்பாங்கல்ல, அதைத்தான் நான் அப்படி சொல்றேன் உங்களுக்கு.
ம், ம்.
இதெல்லாம் அறிக்கையில சொல்றாரு.
ம்.
இப்ப நீங்க சமீபமா சோசியல் மீடியா முழுக்க ராமதாஸ் அவர்கள் வந்து 90களினுடைய காலகட்டங்களிலே பேசிய ஒரு வீடியோ வந்து வைரல் ஆச்சு.
ம். அவர் பேசிய வீடியோ வந்து இப்ப வைரல் ஆகுது. ஆமா. ம்.
என்னன்னா, RSS காரன் எப்படி வந்து ஊடுருவான், எப்படி வந்து நம்ம மாதிரி ஆட்களை வந்து எப்படி வந்து மத பகைமையை தூண்டுவான், இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து எப்படி வந்து வன்முறையை தூண்டுவான் அப்படின்னா சொல்லிட்டு 100 கோடி ரூபாய் இறக்கியிருக்கான் RSS காரன் அப்படின்னு ஒரு வீடியோ பேசுறாரு.
ம். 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 ம்.
இந்த இன்றைக்கு பாமக என்கிற கட்சி யாருடைய கைப்பிடிக்கல் கிடக்கிறது? அன்புமணி அமித்ஷாவை பார்க்க போகிறாரா இல்லையா? அப்ப விஜய் அவர்கள் இதை பேசுகிறார். இப்ப பாமகவாவது போராட்ட கட்சி, இவர் வந்து போராட்டத்திற்கு இன்னும் தயாராகாத கட்சி. அதனால இப்போதைக்கு அவர் பேசுகிறார்,
ம்.
இப்போதைக்கு விஜய் இதை பேசுகிறார். அதை தொடர்ந்து அவர் வலியுறுத்துவாரா?
ம். ம்.
இப்ப நீங்க சுதந்திரம் வேண்டும்னு ஒரே ஒரு நாள் மகாத்மா காந்தி அறிக்கை வெளியிட்டு லண்டனுக்கோ இல்லை அவருடைய ஊருக்கோ போயெல்லாம் அவர் தூங்கல.
ம்.
ஏறத்தாழ முதல் சுதந்திர போராட்டம், இரண்டாம் சுதந்திர போராட்டம்னு 200 வருடமாக சுதந்திரம் வேணும்னு போராடிக்கிட்டே இருந்திருக்கான்.
ம். ம்.
தடியடியில வந்து செத்துருக்கான் பல பேர், செக்கிழுத்து இருக்கிறாங்க, செக்கிழுத்த செம்மலா, பகத்சிங் போன்றவர்கள் தூக்கு கயிறை முத்தமிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
ஒரே ஒரு கோரிக்கைக்காக, ஒரே ஒரு கொள்கைக்காக, விடுதலை வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கைக்காக 200 ஆண்டு கால போராட்டம் நடந்திருக்கிறது. அரசியல் என்பது வந்து நீங்க ஒரு படத்துல வந்து நீங்க வந்து நடிச்சுட்டு வர்ற மாதிரி இல்லை. 45 நாள் கால் ஷீட் கொடுத்தோம், 2 மாசம் வந்து டேட்டு கொடுத்துருக்கேன், முடிச்சுட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு நான் வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி அல்ல. அது ஒரு ஷூட்டிங் போகிற மாதிரி தான் ஒரு டூர் ப்ரோக்ராம் போட்டுருக்காரு, அவ்வளோதான். கள அரசியலிலே விஜய் என்னவா இருக்கிறார்? இப்பயே அவர் கட்சிக்குள்ளேயே பல புகைச்சல் கேட்டுச்சு, ஜாதி பார்த்து வந்து கட்சி பதவி கொடுக்குறாங்க, பணம் கேட்குறாங்க.
ம். ம். பணம் கேக்குறாங்க. எல்லா கட்சியிலும் இருக்கிறது தானே சார் அது.
அப்புறம் எதுக்கு தனியாக ஒரு கட்சி? எல்லா கட்சியிலும் இருக்கிறதுனா அந்த கட்சியிலே போய் சேர்ந்துடலாம்ல. இப்போ விஜய் போய் காங்கிரஸ் கட்சிக்கு பிரச்சாரம் செய்யலாம், திமுகவில் இணைந்தா அவருக்கு சட்டமன்ற உறுப்பினர் வாய்ப்பு கொடுப்பாங்க, ராஜ்யசபா எம்பி எப்படி கமல்ஹாசன் கொடுக்குறாங்க அது மாதிரி ஒரு கூட்டணி மாதிரி இருந்து கொடுக்கலாம்.
ம். ம்.
மாற்று கட்சிங்கிறது என்ன?
ம்.
மற்ற கட்சிகளில் இல்லாத கொள்கையை நான் பின்பற்றுகிறேன், மற்ற கட்சி செயல்படுத்த முடியாத திட்டங்களை செயல்படுத்த போறேன்.
ம். அது ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு விஜய் அவர்களே, ஒண்ணு சொல்றாரு, நாங்க வந்து என்றைக்குமே வந்து கொள்கை எதிரியான பாஜகவோட கூட்டணி போக மாட்டோம், நாங்க ஒன்னும் அதிமுகவோ திமுகவோ கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொஞ்சம் கொலாவ மாட்டோம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி இருக்காரு.
இல்ல, அதிமுகவோ திமுகவோ கிடையாது என்று சொல்லுகிற வரைக்கும் சந்தோஷம்.
ம்.
இவர் உறுதியாக இருப்பார் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? பல கேள்வி இருக்கிறது. திடீர்னு ஒரு மத்திய அரசினுடைய ஒரு பெரிய அதிகாரியா இருக்கிறவர் திடீர்னு ஒரு கட்சியில வந்து சேர்றாரு.
ம். ம்.
வழக்கமாக அந்த மாதிரி வந்து ரிசைன் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு மத்திய அரசாங்கம் உடனடியாக பணியிலிருந்து விடுவிக்கிற நடைமுறை கிடையாது.
ம்.
ஆனா இவருக்கு போறாரு அப்படிங்கிறப்ப டக்குன்னு விடுவிக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி வந்து நீங்க வந்து கவர்னர் மாளிகையில உடனே அப்பாயின்மெண்ட் கிடைக்குது.
ம்.
பல விஷயங்கள் பார்க்கிற போது அவருக்கு பாஜகவோடு இவருக்கு மறைமுக கூட்டணி இருக்கிறதா என்கிற சந்தேகத்தை பல பேர் வந்து கிளப்பிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல.
சரி, இன்னைக்கு வந்து விவசாயிகளை வஞ்சிக்கிறது திமுக, பரந்தூர் மக்கள் உட்பட விவசாயிகளின் நலன் உரிமைகளுக்காக தமிழக வெற்றிக் கழகம் துணை நிற்கும் கொள்கை, அதே போல விவசாயிகளின் போராட்டத்திற்கு எதிரான அரசின் அதிகார மீறலை கண்டிக்கிறோம், மேல்மா சிப்காட் விரிகாட்ட திட்டத்தை திரும்ப பெறணும், நெல் கரும்பு விவசாயிகளுக்கு நிலுவைத் தொகை கொடுக்கணும் அப்படின்னு விவசாயிகளுக்கான பல்வேறு விஷயங்களை தீர்மானங்களா போட்டிருக்காங்க. விவசாயிகளோடு என்றைக்கும் நிற்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஏற்கனவே கம்யூனிஸ்ட் கட்சிகள் விவசாய சங்கங்கள்லாம் போராடக்கூடிய கோரிக்கைலாம் இருக்குல்ல, அதை பூரா காப்பி பேஸ்ட் பண்ணி இன்னைக்கு தீர்மானத்தில் வாசிட்டாங்க.
ம். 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 ம்.
சில இடங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இடத்துல சொன்ன ஸ்கிரிப்டை இன்னொரு இடத்துல ரெண்டு சீனை உருவி படமா எடுத்துருவாங்க. தமிழக வெற்றி கழகங்கிறதே அதுதான்.
ம்.
ஸ்கிரிப்ட் எல்லாமே திமுகவில் சொல்லப்பட்ட ஸ்கிரிப்ட், கம்யூனிஸ்ட் கட்சியில சொல்லப்பட்ட ஸ்கிரிப்ட், அங்கு ஏற்கனவே சொல்லப்பட்ட கொள்கைகளை பூரா இருமொழி கொள்கை யாருடைய கோட்பாடு?
ம்.
பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது. தமிழும் ஆங்கிலமும் தான் நமக்கு இருமொழி கொள்கை அப்படின்னு சொன்னது.
ம்.
அதை விஜய் தன்னுடைய கொள்கையாக்கிட்டார். அப்ப அவருடைய கொள்கை தலைவர் யாருன்னா உண்மையிலேயே அண்ணா தான்.
ம். ம்.
அவர் நியாயமா திமுக இருந்திருக்கணும். அதுக்கான எல்லா கருத்துக்களையும் திமுக இருந்து தான் எடுத்திருக்கிறார்.
ம்.
அதனால திமுக எதையெல்லாம் வலியுறுத்தி இருக்கிறதோ அதையெல்லாம் அவர் தன்னுடைய கொள்கைன்னு சொல்றார். கடந்த காலத்துல கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது விவசாயிகள் தாங்கள் விளைபொருட்களுக்கு தாங்களே விலையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை பெற வேண்டும், உரிமையை பெற வேண்டும்னு உழவர் சந்தை உருவாக்குனாங்கல்ல.
ம். ம்.
இப்போ இது மாதிரி விவசாயிகளுக்கு அதே மாதிரி நீங்கள் இலவச மின்சாரம், பம்பு செட்டுக்கெல்லாம் வந்து பணம் கிடையாது, வேற எலக்ட்ரிக் பில்லே கிடையாது, இலவச மின்சாரம் கொடுத்தாங்க விவசாயிகளுக்கு.
ம்.
அதெல்லாம் வந்து கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில தான் நிகழ்ந்தது.
ம்.
அதனால இதையெல்லாம் வந்து அவர் பேசுவது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது.
சரி, இன்றைக்கு அதெல்லாம் இருக்கானும் பார்க்க வேண்டியது வரும், பேச வேண்டியது வரும். அது இன்னொரு இதுல வந்து விவாதத்துல வந்து கண்டிப்பா திமுக தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாமே பேசதான் போறோம். அதுக்கு முன்பாக தவெக அப்படிங்கிற அந்த ஒற்றை கட்சியை வச்சு பல விவாதங்கள் வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க. இது வரைக்குமே பாமக மறைமுக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, அதிமுக மறைமுக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, இன்னைக்கு பாஜகவோட அதிமுக கூட்டணியில இருக்காங்க.
இந்த தேர்தல் வரும் நெருக்கத்துல வந்து கூட்டணி இருந்து விலகிடுவாரு, தவெக, பாமக, அதிமுக அப்படி கூட்டணி அமையும்னு பல்வேறு விவாதங்கள். அது எல்லாத்திற்குமே முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறாரா விஜய்? இல்ல இப்போதைக்கு தான் இது, இன்னும் தேர்தல் வர 7-8 மாசங்கள் இருக்கு.
இல்லை, அரசியலில் வந்து இதுதான் இறுதி முடிவு என்று சொல்ல முடியாது. அதுக்காகத்தான் நான் ராமதாஸ் அவர்களுடைய காணொலியை உதாரணமாக சொன்னேன். அரசியலில் இப்பொழுதைக்கு அவர் பாஜக எதிர்ப்பிலே இருக்கிறார், இப்போது திமுக எதிர்ப்பிலே இருக்கிறார்.
ம் ம் ம்
அதிமுகவை எந்த இடத்துலையும் அவர் கண்டிக்கல.
ம் ம்
அதிமுகவினுடைய வாக்கு வங்கி தனக்கு வந்து திசை மாற வேண்டும்ங்கிறதுல காத்திருக்கிறார்.
ம்
அதனால எடப்பாடி பழனிசாமியினுடைய கட்சியிலிருந்து அதிமுகவில இருந்து தனக்கு வாக்கு வங்கி வர வேண்டும் என்பதற்கு புதிய வாக்காளர்களை எதிர்பார்த்து விஜய் காத்திருக்கிறார்.
ம் ம் ம்
அதனால தனித்து போட்டியிடுவேன் என்று சொன்னதன் மூலமாக அவருடைய பலம் என்னவென்று நிரூபிக்கப்படாத சூழல் இருக்கிறது.
ம் இந்த தேர்தல்ல. ம் ம்
ஒருவேளை அதிமுகவோடு சேர்ந்து நின்றால் எங்கள் தயவால் தான் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆனீர்கள், எங்கள் தயவு இல்லை என்றால் தவெக வந்து வெற்றி பெற்றிருக்காது என்று அவர்கள் பேச வேண்டிய முரண்பாட்டுக்குரிய காலகட்டம் வரும்.
ம் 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 ம்
பாஜகவோடு போனால் நீங்கள் கொள்கையை தமிழ்நாட்டினுடைய அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக இருக்கிறவர்களோடு கூட்டணி கண்டீர்கள், அதனால விஜய் வந்து ஒரு போலி அரசியல்வாதி என்பதை அம்பலப்படுத்துவதற்கான வாய்ப்பாக அது மாறும்.
ம் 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 ம்
எனவே அந்த வாய்ப்பையெல்லாம் அவர் தராம தன் தனித்தன்மை என்ன என்று தெரிந்து கொண்டு தன்னிடத்திலே என்ன சரக்கு இருக்கு, எவ்வளவு வாக்கு வங்கி இருக்கிறது, தனக்கு எவ்வளவு ஆதரவு இருக்கிறது என்பதிலே ஒரு பரிசோதனை ஓட்டத்தை அவர் நிகழ்த்த போறார்.
ம் ம்
அந்த பரிசோதனை ஓட்டத்தின் வழியாக தன்னை அவர் நிலைநிறுத்தி கொள்கிறாரா அல்லது அவருடைய செல்வாக்கு என்பது நிரந்தரமானதா சரிந்து போகக்கூடியதா என்பதை காலம்தான் சொல்ல வேண்டும்.
ஓகே. அப்போ இப்போ தமிழகத்துல இந்த 2026 தேர்தல் களம் 4 முனை போட்டி அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு.
உறுதியாயிடுச்சு.
இப்போ இது ஆளுங்கட்சிக்கும் அதாவது இரு திராவிட கட்சிகள் அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இது சவாலான விஷயமா இல்ல வந்து இதுதான் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு
இல்ல, திமுக அதிமுக எப்பவுமே என்ன செய்வாங்கன்னா அவர்களோடு ஒரு கட்சி சேர்கிற போது வலிமை பெறும்.
ம்
தேமுதிக தனியா நிற்கிற போது 2 எம்எல்ஏ தான் வர முடிஞ்சுச்சு.
ம்
ஆனா அதே தேமுதிக அதிமுகவோடு கூட்டணி கண்ட போது எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்தை பெற முடிந்தது.
ம் ம் ம்
அதனால திராவிட இயக்கத்தோடு கூட்டணி காண்கிற போது அவர்களுக்கு ஒரு வலிமை வரும்.
ம்
தனித்து நிற்கிறது போது அவங்களுக்கு பின்னாடி பெரிய கூட்டணி வராது.
ம்
கூட்டணி ஆட்சியை தருவோம் என்று விக்கிரவாண்டியிலே அவர் சொன்னதற்கு பின்பு ஒரு லெட்டர்பேடு கட்சி கூட அவர் குடியிருக்கிற தெருப்பக்கம் யாருமே போகல, பனையூர் பங்களா பக்கம் யாருமே போகல.
ம்
அப்ப அவருக்கென்று தனித்த செல்வாக்கு என்பது இன்னும் நிரூபிக்கப்படணும்.
ஓகே.
அதனால நிச்சயமாக வந்து நான்கு முனை போட்டியின் வழியாக திமுக அதிமுகவுக்கு சேதாரம் கிடையாது.
ம்
ஒரு வாக்கு வங்கி தமிழ்நாட்டில் எப்பவுமே ஒரு 10% வாக்கு வங்கி திமுக வேணாம் அதிமுக வேணான்னு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது.
ம் ம் ம்
அது ஒரு கட்டத்தில் பாமகவாக இருந்தது, ஒரு கட்டத்தில் மதிமுகவாக இருந்தது, தேமுதிகவாக இருந்தது, நாம் தமிழர் கட்சியாக இருந்தது. இப்போ அந்த இடத்துக்கு தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கிறார்.
ம் ஓகே.
அதனால வாக்கு வங்கியைத்தான் நிரூபிக்க முடியுமே தவிர வெற்றி தோல்வியை வந்து தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக மாறுவதற்கு இன்னும் நெடுங்காலம் பயணிக்கணும்.
ஓகே. திமுக அதிமுகவுக்கு மாற்றாக நான் வந்திருக்கேன், தமிழ் தேசியத்தையும் ஒரு கொள்கையா வச்சிருக்கேன், திராவிடத்தையும் கொள்கையா வச்சிருக்கேன் அப்படின்னு விஜய் அவர்கள் வந்திருக்காரு. இவ்வளவு நாள் வந்து தனித்து போட்டியா கூட்டணியா யாரோட கூட்டணி அப்படின்னு போயிட்டு வந்து இப்ப தனித்து போட்டின்னு அறிவிச்சிருக்காரு. மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு தராங்க அப்படிங்கறத அவருடைய சுற்றுப்பயணத்திலையும் பார்க்க முடியும். பொறுத்திருந்து பேசலாம். நன்றி, வணக்கம். இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.